அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களில் எத்தனை பேருக்கு எள் பிடிக்காது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிக்கிறதுக்குள்ளே உங்கள் எண்ணம் மாறிடும் அப்படின்னு கூட சொல்லலாம். எள் பிடிக்காதவங்களுக்கு கூட எள் பிடிக்கும் இந்த வீடியோ முழுக்க பார்க்கும்போது. ஏன்னா எள்ளில் அவ்வளவு பயன்களும் அவ்வளவு நற்குணங்களும் இருக்குது அப்படின்னு சொல்லலாங்க. இந்த எள் பற்றின முழுமையான நிறைய தகவல்களை பார்க்க போகிறோம். இதில் பல நீங்கள் கேள்விப்படாததாக கூட இருக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக எள் அப்படின்னாலே பலருக்கும் பிடிக்காது அப்படின்னு சொல்லலாங்க. குளிர்காலத்தில் தொற்று மற்றும் அஜீரணத்திலிருந்து நீங்கள் தப்பிக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா அதுக்கு அற்புதமான ஒரு மருந்து எள்ளுன்னு சொல்லலாம். குளிர்காலத்தில் நீங்கள் பரவலாக கிடைக்கக்கூடிய உணவுகளில் இந்த எள்ளும் ஒன்று தான். நீங்கள் இதை தவற விடக்கூடாது அப்படின்னு சொல்லலாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இதோடைய பயன்கள் அந்தளவுக்கு அதிகமாக இருக்குது. இந்த எள் விதைகளில் துத்தநாகம், தாமிரம், கால்சியம், வைட்டமின், ஆக்சிஜனேற்றி, புரதம், உணவு மற்றும் நார் சத்துக்கள் அதிகமாக இருக்குது. ஊட்டச்சத்துக்கள் இதில் இருக்குன்னு சொன்னால் நம்பவே முடியாது. உங்களுடைய உணவில் சேர்க்கப்பட வேண்டிய ஊட்டச்சத்து வகைகள் எல்லாமே இந்த ஒரு எள் அப்படின்ற இந்த சாதாரணமான ஒரு தாவரத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆயுர்வேதத்தில் சிறப்பான இடம் இந்த எள்ளுக்கு இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா கல்லீரல், எலும்பு, தோல் உள்ளிட்ட பிரச்சனைகளுக்கு இந்த ஒரு எள் மிகப்பெரிய ஒரு நல்ல மருந்தாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஒட்டுமொத்த உடல் உறுப்புடைய ஆரோக்கியத்திற்குமே நன்மை தரக்கூடியது இது அப்படின்னு சொல்கிறாங்க. மலச்சிக்கலுக்கு இது ஒரு சிறந்த மருந்துன்னு சொல்லப்படுது. பொதுவாக மலச்சிக்கல் குளிர்காலத்தில் அதிகமாக இருக்கும். இதை தடுக்க நார் மற்றும் நிறைவுறா கொழுப்பு அமிலத்தை உள்ளடக்கிய உணவுகள் அதிகமாக எடுத்துக்கொள்வது நல்லது. எள் விதைகளில் நார் சத்து அதிகமாக இருக்குது. அதனால் எள் விதைகளை உணவில் சேர்த்துக்கொள்வது மூலியமாக குடல் மென்மையாக இயங்குமாம். அதாவது செரிமானம் மிகவும் எளிதாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. 2015வது வருஷம் மேற்கொள்ளப்பட்ட ஆராய்ச்சியில் எள்ளில் ஃபைபர், அதாவது நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உணவு செரிமானத்திற்கு இது ரொம்ப உறுதுணையாக இருக்கிறதையும் அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. இரைப்பை சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளுக்கும் எள் ஒரு அருமருந்துன்னு சொல்லப்படுது. எள் விதையில் புரதம் மிகவும் அதிகமாக இருக்குது. ஒவ்வொரு 30 கிராம் எள் விதைகளை நாம் உட்கொள்வது மூலியமாக 5 கிராம் புரதம் நமக்கு கிடைக்குது அப்படின்னு சொல்லப்படுது. உணவில் சைவ வகைகள் மட்டும் சேர்த்துக்கொள்கிறவங்க எள்ளை சேர்த்துக்கொள்வது மூலியமாக புரத சத்தை எளிதில் பெற்றுக்கொள்ளலாம். நல்லா உறுதியான தசைகளை பெறுவதற்கும் ஹார்மோன்களை நிலைப்படுத்துவதற்கும் புரத உணவு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமானது. அதனால் புரத சத்து வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தினமும் ஒரு கைப்பிடி எள்ளை சாப்பிடுவது நல்லது. பொதுவாக குளிர்காலம் ஆரம்பித்துருச்சு அப்படின்னாலே சளி, காய்ச்சல் மாதிரியான பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். இதுக்கு மிக முக்கிய காரணம் வலுவான நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாமல் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். துத்தநாகம், தாமிரம் மற்றும் பிற வைட்டமின்கள் இருக்கிறதால சளி மற்றும் காய்ச்சல் மாதிரியான நோய்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகம் உருவாக்கக்கூடியது இந்த எள் அப்படின்னு சொல்லப்படுது. குளிர்காலத்தில் எள்ளை உங்கள் உணவில் அதிகமாக சேர்த்துக்கொள்வது நல்லது. நம்ம உடலுக்கு ஆன்டி ஆக்சிடென்ட் ரொம்ப ரொம்ப தேவையானது. நம்முடைய உடலின் ஆக்சிஜனேற்ற அளவில் மாறுபாடு வருவதை குறைக்கவும் எள் பயன்படுது.
எள்ளை நம்மளுடைய
உணவில் தினமும் சம அளவு சேர்த்துக்கொள்வது மூலியமாக ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தில் இருந்து தப்பித்து கொள்ள முடியும். நம்முடைய தோலுக்கும் நல்ல ஆரோக்கியம் நிறைந்த தலைமுடிக்கும் வரப்பிரசாதமாக இந்த எள் இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். பொதுவாகவே குளிர்காலத்தில் நம்ம எல்லோருமே சற்று சோர்வாகவே காணப்படுவோம். நம்முடைய உடலில் நல்ல சுறுசுறுப்பு தர ஒமேகா கொழுப்பு ரொம்ப ரொம்ப அவசியம். எள் மிகவும் அவசியம் தேவை அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன் அப்படின்னா எள்ளில் ஒமேகா கொழுப்பு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. இதனால் நம்ம உடல் சுறுசுறுப்பாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இரத்த சர்க்கரை நோயினால் பாதிக்கப்பட்டவங்க அதை கட்டுக்குள் வைத்திருக்க பல மருந்துகளை சாப்பிடுவாங்க. என்னதான் மருந்தே உண்டாலும் இந்த இரத்த சர்க்கரை வியாதியினால் பாதிக்கப்பட்டவங்க ரொம்ப ரொம்ப துன்புறுவாங்க அப்படின்னு சொல்லலாம். எள் இரத்த சர்க்கரையுடைய அளவை கட்டுக்குள்ளே வைக்க பெரிதும் உதவியாக இருக்குது. பயோ ஆர்கானிக் மற்றும் மெடிசனல் கெமிஸ்ட்ரி அப்படின்னு சொல்லக்கூடிய ஆய்வில் இந்த எள் விதைகளில் பீனோரெசினல் அப்படின்னு சொல்லக்கூடிய கலவை இருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இது நம்முடைய உடலில் இருக்க மல்டோஸை உடைக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இதனால் ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவு பெரிதளவில் குறையும் அப்படின்னு நம்பப்படுதுங்க. கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கேற்ப சிறிதளவு இருக்கக்கூடிய இந்த எள்ளில் இவ்வளவு பயன்கள் இருக்கா அப்படின்ற விஷயத்த கேட்டு நீங்களே ரொம்ப ஆச்சரியப்பட்டிருப்பீங்க. இப்போ சொல்லுங்கள், உங்களுக்கு எள் பிடிக்குமா பிடிக்காதான்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி நிறைய வீடியோக்கள் பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.